சத்தியமூர்த்தி சுக்கிரன் அவர்களின் மாறன் காளை. ஆப்பா ஏ டே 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 ஏ ஏ ஏ
மாடு வருது, மாடு மாடு திரும்புது, மாடு ரிட்டர்ன்.
ஏய் ஏய் போயா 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 ஏ போயா சூப்பர்யா.
வழிய வழிய விடு, மாடு ரிட்டர்ன் பண்ணுது, மாடு ரிட்டர்ன், வழிய விடு.
ஏ ஏ ஏ ஏ ஏ
வா,
சூப்பரா சூப்பரா போடுறா வீரண்டா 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 வீரண்டா.
வாழ்த்துக்கள் வீரனுக்கு
நாங்க சொல்லி ஒதுங்கல, அது சொல்லி ஒதுங்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தின் பெயர் மாறன்.
ஏய் மாடு வருது, மாடு வருது. கீழே உட்கார் தம்பி.
அடுத்து வர்றது தெற்கூர் மணிராஜா திருப்பதி மாடு.
சாத்து. ஏய் கேட்டு சாத்து, கேட்டு சாத்து.
திருப்பதி என்ன மாடு எங்க ஊராட்சி, எங்க தெற்கூருடைய ஊராட்சி மன்ற பிரசிடண்டுடைய மாடு.
ஏய் பாத்துடு மாடு, பாத்துடு.
ஆள் தள்ளு, ஆள் தள்ளு. என்னன்னே மாடு, சூப்பர் மாடு. எங்களுக்கு வந்து
கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் அவருக்கு தம்பியா.
போ ரோப்போட வச்சீங்கன்னா பரிசு இல்லை, மாட்டையும் பிடிக்காதீங்க.
ரோப் ரெண்டு பரவாயில்ல, இது உள்ளே வச்சிருப்பாப்ல.
ஆ மாட்டுக்காரர் பரிசு வாங்கிட்டு வாப்பா, மாட்டுக்காரர் பரிசு வாங்கிட்டு போ.
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ. இந்த மாதிரி ரோப் உள்ள வச்சு விடு, வெளியில போக விடாத.
ஆர் பால அண்ணே, ஆர் பாலகுரு கே கருப்பையா அவர்களின் காலை வெற்றி. சிறப்பான மாட்டு. ஆர் பாலகுருத்தி ரீனா போர்வெல் கே கருப்பையா அவர்களின் காலை வெற்றி.
பேரிக்காடுல இருந்து இறங்குங்கப்பா.
தம்பி ஏறாங்கப்பா, பேரிகேட்ல சாயுது.
பேரிக்காடுல இருந்து இறங்குங்க கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
கொஞ்ச நேரம்ப்பா, கொஞ்ச நேரம்ப்பா.
கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்கப்பா.
சிறப்பான மாடு.
வெளியே வா.
ஆஹா, அடே அப்பா, டிஜிட்டல் மாடு, டிஜிட்டல் மாடு.
மாடு வெட்டி விட்டது. ஏ மாடு, மாட்டுக்கார உருள உள்ள மாடு வெளியே வா.
டக்கு டக்குன்னு அவருங்க, டக்கு டக்குன்னு அவருங்க.
மாடு தள்ளாத, வெளியே வா. மாடு
அவர் என்ன பண்றாரு?
சூப்பர். ஏ வாங்க, கூட்டத்துல பாருங்க, கூட்டத்துல பாருங்க, கூட்டத்துல பாருங்க.
மாடியா, மாடியா, மாடியா,
நாலு காலில் தான் போகுது,
சூப்பர் மாடியா.
பறந்து போகுது.
மாடு பிடிக்கிறாரு சிந்தாவுக்கு தள்ளி நில்லுங்க. மாடு பிடிக்கிறாரு சிந்தாவுக்கு அங்கிட்டு நில்லு பிடிங்க.
ஏய், நீ பத்திரமா நின்று வட்டியா.
ஏய், மாடு பிடிக்கிறாரு சிந்தாவுக்கு நில்லுங்க.
அவ்வளவுதான். போப்பா போப்பா, எங்க அண்ணனப்பா.
மாடு அழ குத்துது, மாட்டுக்கார குத்துது.
ஏய், கார் எடுங்க, காரை எடுங்க.
மாடு தூக்கு.
ஏய், இங்க நாங்களா நினைச்சா போப்பா
ஏய் மாடு பாத்து பாத்து.
மாடு
நாங்களா பெருசா போப்பா. சின்ன ராசா மாதவ நெல்மேனிப்பட்டி சின்ன ராசா. மாட்டை நுப்பாட்டுங்க.
மாடை கட்டி அவரு கட்டி அவரு.
இருங்கப்பா இருங்கப்பா, மாட்டை அவுக்காதீங்கப்பா,
கோவில்பட்டி மாடுங்க மேல
மாட்டை அவுக்காத.
மாடுங்க மேல வர்றது.
மாடு அவுத்தாச்சு, மாடு அவுத்தாச்சு, பாத்துக்க, மாடு அவுத்தாச்சு.
டேய் பரிசு வாங்கிட்டு போயிருங்கப்பா.
ஒவரிப்பட்டி செல்வராஜ் ஒவரிக்கப்படாது.
கீழே இறங்குப்பா.
தம்பி இறங்கு டேய் தம்பி இறங்கு.
ஊரா கோரிக்கை கீழே இறங்காதீங்க.
பரிசு வாங்கிட்டு போங்கப்பா, பரிசை வாங்கிட்டு போங்கப்பா.
மாடை பிடிக்காதீங்க, சின்ன மாடை பிடிக்காதீங்க.
நாங்க சொல்லி சொல்லிட்டு தானே இருக்கிறோம்.
வர்றது திருக்கிராமூர் ஜே கே பிரகாஷ் மாடு.
அவுத்து கயிறு வந்துருது.
திருக்கிராமூர் ஜே கே பிரகாஷ் மாடு.
சீத்தப்பட்டி சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் மாடு மாறன்.
தம்பி கொஞ்சம் பேரிக்கோட கீழே இறங்குறா தம்பியா. சாய்க்கு பேரிக்கட்டு கொஞ்சம் என்ன கொஞ்ச நேரம் இருக்கா சார்? கொஞ்சம் என்னன்னு பாருங்க சார், இறங்க சொல்லுங்க சார்.
அடுத்த மாடை கொண்டு வாங்க.
ஆஹா,
லேட் பண்ணாதீங்க, லேட் பண்ணாதீங்க.
திருக்கிராமூர் ஜே கே பிரகாஷ் மாடு.
ஏ அப்பா, அங்க பாப்பா, முன்னாடி பாப்பா. எங்களை பார்த்தா பாவமா இல்லையா? அங்க நிக்கிறாங்க ஆளுங்க, உனக்கேத்த ஆளுங்க அங்க நிக்கிறாங்க.
ஏய், ஐயோ, ரெண்டாவது அங்கிட்டு விடு.
வாயா கட்டியா
சுத்து
கட்டியா கட்டியா கட்டியா
கட்டியா.
கட்டு, மாட்டை கட்டு, சுத்து.
கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு,
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு,
எல்லாரும் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு.
ஆஹா,
ஒரு ஆள் கட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அந்த அந்த
மாறன், மாறன் மாடு. மாட்டு பேரு மாறன் பா.
ஹலோ ஹலோ ஹலோ
வருவா மாடு.
ஹலோ
கருவிப்பட்டி, கருவிப்பட்டி கணேசன் வர்றது.
ஹலோ
சீக்கிரம் அறிவிங்கப்பா, சீக்கிரம் மாடு அறிவிங்க.
வர்றது Karuvipatti Ganesan மாடு.
hello
ஆத்துங்க, சீக்கிரம் ஆத்துருங்கப்பா தம்பியா. மாட்டுக்காரங்க ஒத்துழைப்பு கொடுங்க.
hello super மாடு வருது, அற்புதமான மாடியா. போப்பா போப்பா, அங்கிட்டு போப்பா.
கருவிப்பட்டி கணேசன் மாடு.
ஆஹா,
மாட்டுக்கு வழிய விட்டுருங்க, வழிய விட்டுருங்க.
மாட்டு வழிய விடுங்க. கருவிப்பட்டி கணேசன் மாடு. உள்ள உள்ள வா, உள்ள வந்து சுத்துடா, உள்ள வா.
உள்ள வாயா, உள்ள வாயா, உள்ள வாயா. ஓடுறா. ஏ அப்பா, கைகால வேலையா.
ஒரு ஆளு கட்டு,
ஆயா கொண்டியாங்க, அந்த செல்லத்தை கூட்டியாங்க, அந்த செல்லத்தை கூட்டியாங்க.
ஒரு ஆள் கட்டு. மாடு வெட்டப்பட்டது.
தகலாஸ் காலை அந்த செல்லத்தை கூட்டியாங்கப்பா,
மாடு
குடியார கூட்டியாங்கப்பா.
மாடு முடிஞ்சாலும் வாப்பா.
ஏ கண்டுபிடி வாங்க, கண்டுபிடி விடுங்கப்பா. பொங்கல் வரதுக்கு விடுங்க, விடுங்க.
வாங்க குடியாரு வாங்க.
மாடு முடிச்சாலும் வாப்பா.
அந்த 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 செல்லத்தை குடியா கைரட்டியா
மைக்கு ஒழுங்கா வேலை செய்யல.
கொஞ்சம் பேச்சியம்மன் வந்து கொஞ்சம் பாருங்க. அதை
மருத்துவக்குடிப்பட்டி சின்னம்மாள் கோவில் மாடு. மாட்டின் பெயர் திரு சின்னம்மாள். பேர் என்ன? வார்பட்டி வார்பட்டி வல்லரசு.
ஏய் பேரிக்கட்டை கொஞ்சம் இறங்கு கீழே.
ஆறுபட்டி வல்லரசு.
வார்பட்டி வல்லரசு. நீ தவ
ஏய் ஆர்குமெண்ட் பண்ண வேண்டாம், ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
சூப்பர் சூப்பர்.
உட்கார்ந்து இறங்கிங்க. கண்ணு குடிங்க, வழிய விடுங்க, கண்ணு குடிங்க, வழிய விடுங்க, கண்ணு குடிங்க, வழிய விடு.
சிவகங்கை சீமை செல்லியம்பட்டி அருண் மாடு.
ஏய் பரிசு கொடுக்காதீங்கப்பா, சீக்கிரம் பரிசு.
சூறாவளி. தீபாவளி கேட்டிருக்கோம்,
போட விட்டா பரிசு இல்ல.
ஏய் ரோப்
கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓ போட விட்டா பரிசு இல்லை.
சூறா
ஓ போட
பரிசு இல்ல, பரிசு இல்ல.
வேண்டாம், பரிசு இல்ல, பரிசு இல்ல.
ஏய் பரிசு கையை எடுத்துடாம. அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு. ஏய் ரோப்ப வந்து பரிசு வந்துருக்காங்க, உள்ள பிடிச்சி
அடுத்த மாடு
டிவிகே மாடு.
வந்துருங்க. ஏய் வழிய வழிய விடு.
டிவிகே மோட்டா அழகு
ஏய் உள்ள, ஏய் உள்ள போகாத, உள்ள போகாத, உள்ள போகாதயா. இதே புடிங்க, என்ன செல்லாது. பொங்கல் வாழ்த்து, இதெல்லாம் மாடு புடி இல்ல. பொங்கல் வாழ்த்து.
ஓ வருதுப்பா.
வழிய விடு, வழிய விடு, வழிய விடு. கண்ணு குடிங்க.
சில்லாம்பட்டி டூ பாயிண்ட் ஓ வருது.
மாடு வெட்டி விடுறது. அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு வருது.
அடுத்த மாடு அடுத்த மாடு வருதுப்பா. அடுத்து கண்டுபிடி விட்டுருங்க. பொங்கல்
உள்ள போ, சின்ன கொடி என்ன?
ஆமா,
ஏய் மறையுது, பிடிக்காத, உள்ள போகாத, போகாதயா.
ஏய் மாடு பாரு.
நல்ல மாட்டு
ஏய் மாடு வருது, வருது மாடு.
நெல்மேனிப்பட்டி முத்து அழகு
அடுத்த மாடு, அடுத்த மாடு வருது.
அத்து கால. நெல்மேனிப்பட்டி முத்து அத்து கால.
ஏய் மாடை பிடிச்சிருப்பா, மாடை பிடிச்சிருப்பா.
அடுத்த போப்பா
இதெல்லாம் பிடிக்க எல்லாத்தையும் பொங்கல் வாழ்த்துக்க. விடுங்க, விடுங்க.
தம்பி, போப்பா,
சின்ன மாடு பொங்கல் வாழ்த்துக்க.
போட்டு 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 போட்டு.
விடுங்க, விடுங்க.
விடுங்கப்பா, மாட்டை விடுங்க, போட்டு விடுங்க.
போட்டு போட்டு. அடுத்த மாடு வருது. அவருக்குப்பா தம்பி, அவுத்து விடுங்கப்பா.
Maruthipatti ex army army
ஆரம்பிடா, ஆரம்பிடா. ஏய் மாடு திரும்புது, மாடு மாடு திரும்புது.
மாடு மாடு பாயுது. ஏ பேரிக்காடு சாயுது. மாடு பாயுது, பேரிக்காடு சாயுது.
ரெண்டு மூணு.
சிந்தாவுக்கு அங்கிட்டு போய் நின்று மாடு பிடிங்க. எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், சிந்தாவுக்கு அங்கிட்டு போய் மாடு பிடிங்க. சிந்தாவுக்கு அங்கிட்டு போங்கப்பா, மாடு பிடிக்கிறாரு.
ஏய் மாடு மாடு மாடு.
மாடு சார் கொஞ்சம் வாங்க. நீங்க காவல்துறை வந்தீங்கன்னா தான் பேரிக்காடுல இது பண்ண முடியும்.
ஏய் சின்ன மாடு விடுங்க, வழியா விடுங்க, வழியா விடுங்க. மறியுது. ஏய் மாடுங்க பிடிச்சிட்டு போங்க.
உள்ள வராத, உள்ள வராத.
ஏய்
ஆமா, அந்த சாய்க்க போறேன் பேரிக்காட.
பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்துப்பா.
ஓ.
இறங்க சொல்றோம்.
ஏய்
சொல்றாப்புல.
தம்பி மாடு
மாட்டுக்காரர் சீக்கிரம் பத்து பேப்பர் எழுதி கொடுங்க. வாசிக்கிற மாதிரி வாசிக்கிற மாதிரி சீக்கிரம் எழுதி கொடுங்க.
ஐந்து நிலை நாடு உபயோகங்களாம் மாட்டு வியாபாரி கதிரேசன் தேவர் மாடு கேடி, மாட்டுக்கு பேர் கேடி.
போட அவருக்காத
ரோப்படம் இருக்காத.
பரிசு இல்ல.
சீக்கிரம் அவுத்துருங்க தம்பி, சீக்கிரம் அவுத்துருங்க. ஏய் காலை கேட்டு போறாங்க. யாராவது
ஐந்து நிலை நாடு
சீக்கிரம் அவுத்துருங்க.
கதிரேசன் தேவர் மாடு
ஏன் நிக்கிற அளவுக்கு கேர்ஃபுல்லா இருந்துங்க,
கேடி வர்ற மாட்டுக்கு பேரு கேடி.
கேர்ஃபுல்லா இருங்க தம்பி, கேர்ஃபுல்லா இருந்துங்க, பத்திரம் பண்ணுங்க. ஒதுங்கி வழி வழியா விடு.
மாடு கேடி.
மாடு மாடு ஆட்டத்துல நிக்குது. மாடு ஆட்டத்துல நிக்குது.
வருது, மாடு மாடு வருது.
மாடு வருது.
மாடு போயிடுச்சு, மாடு வருது. கொஞ்சம் நேரம் இதா இருக்கு, சீக்கிரம் அவருங்க.
அடுத்த மாடு இந்த மாடு இல்ல. ஏ சேர்வாரம்பட்டி மாடு இது.
இந்த மாடு வளர்த்தாச்சா? இந்த மாடு வளர்த்தாச்சா?
மாட்டியாரி சங்கர் மாடு. டேய் டேய் ஏ போப்பா.
உள்ள வராத வராத, சொன்னா மட்டும் வா, சொன்னா மட்டும் வா,
ஏய்
சொன்னா மட்டும் வா. மாட்டுக்கார வெளியே வா, மாட்டுக்கார ஒதுங்க,
நீ ஏன் பனைமரத்தை சுத்துற? ஏய் வெளியே போங்கப்பா. ஏய் ஏய் மா மாட்டுக்கார வெளியே போ.
மாட்டுக்கார ஒதுங்க.
இருங்க இருங்க, அவசரப்பட வேண்டாம்.
ஏ மாட்டுக்கார கேட்டு கட்ட சொல்லு.
பேரிக்கால இறங்கு, மாடு வரும் பாத்துக்க.
ஏ கட்ட சொல்லலாமா?
இல்ல இல்ல இல்ல, அதான் ஆட்டோமேட்டிக்கா போயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்கா போகுது. ஆமா, ஏ பேரிக்காடு
பேரிக்காடு அந்த
பேரிக்காடு சாய். சுகாதார ஆய்வாளர் கண்ணன் சடையம்பட்டி மாடு. சடையம்பட்டி சுகாதார ஆய்வாளர் கண்ணன் மாடு.
அந்த ஒரு ஆள் போப்பா.
ஆகா, ஆய்வாளர் மாடு அற்புதமா மாடு.
அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு வருது. அந்த பச்சை பள்ளியை கொடுப்பா.
ஆய்வாளர் மாடு அற்புதமா மாடு.
பச்சை சட்டை போப்பா.
மருத்துவப்பட்டி
ரோட்ல ரோட்ல நிக்கிற மாடை ஓரமா புடிங்க.
வழியா விடுப்பா, கண்டுபிடி வழியா விடுங்க. கண்டுபிடிக்க வழியா விடு. போட்டேன் தம்பி, மாட்டுக்கார பத்திக்கு போவா. வழி வழியா விடு, வழியா விடு.
கிராமடம் சுரேஷ்,
பேரிக்கேர்ல இருக்காரு, கொஞ்சம் இறங்குங்கப்பா, கீழே சாயுது.
ஏய் நேரம் இல்ல, டயம் இல்ல.
கிராமடம் சுரேஷ்
பேரிக்கேடை விட்டு இறங்கு
உட்கார உட்கார வச்சு விடுங்கப்பா.
மாட்டு வியாபாரி மாடு மித்ரன்.
சொல்லுப்பா.
நீ அங்க இருந்து பேரிக்காடு எடுத்தவங்க இறங்க சொல்லு.
ஆமா
ஏய் பேரிகார்டு இறங்க கட்டியா, பேரிகார்டு இறங்கப்பா.
தம்பி,
எவ்வளவு நேரம் சொல்றது?
தம்பி
பரிசு இல்ல, ரோப்போட வந்தா பரிசு இல்ல,
ரோப்ப சிக்குவாயே.
கிராமத சுரேஷ் மாட்டு வியாபாரி மாடு மித்ரன் சேது. ரோப்போட விட்டா கா பரிசு இல்ல.
பரிசு இல்லை, பரிசு இல்லை. மாட்டை வந்துவிடு.
என்னப்பா அற்புதமான மாட்டை கயத்தோட விட்டுருக்கப்பா.
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. சும்மா கட்டியா நேரா ஒரு ஆள் கட்டு. ரோப்ப எத்தனை கட்டுறியா?
ஏய் காயா எங்கிட்டு இருக்கிற?
ஏய், ரோப்போட இருக்கு மாடு.
ஒரு ஆள் கட்டியா? ஒரு ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, கட்டு, ஒரு ஆள் கட்டு, கட்டு, கட்டு.
ஆகா சிறப்பியா காட்டிட்டா.
ரோப்ப விடுறாங்க, ரோப்ப விடுறியா?
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா.
மாடு முடிவட்டது, மாடு முடிவெடுப்பது விடுங்க.
ரோப்ப விடுறது ஏன் ரோப்ப விடுறியா?
என்னடா தம்பி பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டியா தம்பி?
ஏய், மாட்டை விடு, அடுத்த மாடை விடு.
ஏ விடுறா டே, அட
ஏய்,
மாட்டை விடுறா.
சாமி விடுறா, பேச்சு இருக்கான். அந்த பாசக்கார பையன் மாட்டோட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு இருக்கான்.
தம்பி வழியா விடுங்க. மாடு வழியா போடு, வழியா விடு.
மாடு வெளியேத்துங்க, மாடு பொடி மாடு, மாட்டை வெளியேத்துங்க.
ரோப்ப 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 இப்ப பாயுது.
ஆகா
வெளியே இருங்க
அப்படித்தான் நாங்க ரோப்போடு அண்ணே, நம்ம ரூல்ஸ் சொல்லியாச்சுனே. ரோப்பு கயத்தோட விட்டா மாடு தள்ளு தள்ளு.
தம்பி, ஒதுக்கியா தம்பி, ஒதுக்கிங்க கொஞ்சம். தம்பி கொஞ்சம் ஒதுக்கி, மாடு போட்டேன், ஒதுக்கியா.
மாட்டை கொண்டு வரு. நெற்குப்பை முரளிக்கள மாட்டு வியாபாரி அடைக்கப்பன் மாடு. அடுத்த மாடு தம்பி மாட்டா
மாடு மாடை கொஞ்சம் சீக்கிரம் விடுங்க. மாடு நிறையா இருக்கு.
ஏய் ஓட்டு ஓட்டு.
மாடு
ஏய் பேரிகேட்டை தூக்கு. மாட்டை விட்டாண்டா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏய் பேரிகேட் ஏறாதா, பேரிகேட் ஏறாதா, இறங்கு.
ஏய் உங்க வீட்டு மாடு பத்தல, ஆனா எங்க வீட்டு கட்டு
மாட்டை பேரிகேட் மேல ஏறி.
வேப்ப மரத்துல பேரிகேடு சாயிர மாதிரி இருக்கு.
பத்தல.
தம்பி
ஆளுகெல்லாம் இருக்காங்க, இறங்குங்க.
மாட்டை நிப்பாட்டு.
வேப்ப மரத்துல இருக்க பேரிகேட்ல இருக்க இறங்குங்கப்பா.
நெருக்குப்பை மாட்டை
ஏய் மாடு,
எல்லாரையும் கூப்பிடுது.
பேரிகேட் சாஞ்சிருச்சீங்க.
சாஞ்சிருச்சா?
தொட்டி தொட்டிக்கு சாஞ்சிருச்சு.
அவசரப்பட வேண்டாம். ஏய் மாடு அவுத்தாச்சு, மாடு அவுத்தாச்சு.
ஏய் விடுங்க, ஆம்புலன்ஸ்.
அங்க போப்பா, அங்க போப்பா, அங்க போ.
ஏய் பேரிகேடு
ஆள் இருக்கா, ஆள் இருக்கா?
சொல்லிட்டே
ஏ
பேரிகேடு
மாடு வருவியா, மாடு வருவியா, மாடு வருவியா?
ஏய் மாடு
ரிட்டர்ன், ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு பிடிங்க. ஏய் பேரிகேட்ல ஏறாதீங்க, பேரிகேட்ல ஏறாதீங்க, இறங்குங்க.
சொன்னல மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
மாடு போட்டா.
ஏ அப்பா மாட்டை வெளியேத்தி மயிர்கால
சரியான முறை
வரலாறு சிங்கம்புணரி முத்தையா மாடு. ரோ போட விட்டீங்கன்னா பரிசு இல்ல.
ரோப்போட மாடு விடக்கூடாது. ரோப்ப
ஆறாது
ரோப்போட விட்டா பரிசு இல்ல.
ரோ போட விட்டா பரிசு இல்ல. மாடை பிடிக்காதீங்க. ஏ கயரோட வந்தா மாட்டை பிடிக்காதப்பா, தயவு செய்து பிடிக்காத மாட்டை.
பிடிக்காத தயவு பிடிக்காத பரிசு கொடுக்க மாட்டான்.
ஏ என்னப்பா விளையாட்டு கட்டிலாப்பா?
ஏய், மாட்டை விடுங்கப்பா, டைம் ஆகுது.
ஓ, ஒரு மாட்டுனால பத்து மாடு நிக்குதியா? ஆட
மாட்டை சீக்கிரம்
மாடு ஒருத்தர் வெட்டுப்பா. என்னடா அது?
ஏய் மாடை பிடிக்காதீங்க யாரு?
ஒருத்தர் மாட்டை பிடிக்காத, ரெண்டு கேர்ல வருது, மாட்டை பிடிக்காத.
கையில ரோப்போட வருது.
போப்பா போப்பா, அங்கிட்டு போப்பா, போயா.
யாரு சுத்தாத, யாரு சுத்தாத.
யாரும் பிடிக்காத.
யாரும் பிடிக்க வேண்டாம்.
டேய், உள்ள வரக்கூடாது, யாரும் உள்ள வராத, பிடிக்க வேண்டாம்.
டைம் பிடிக்க வேண்டாம்.
மாட்டுக்காரன் கொண்டு வருவாங்க.
மாட்டு மாட்டை பிடிக்க, மாட்டை பிடிச்சிட்டு போ.
மாட்டை மாட்டுக்காரன் பிடி, மாட்டுக்காரன் மட்டும் பிடி,
ஏய், மாட்டுக்கார மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
மாட்டுக்காரன் மட்டும் பிடி.
யாரும் பிடிக்க வேண்டாம். மாட்டை பிடி.
ஆஹா, மாட்டுக்காரர் மட்டும் பிடி. மாட்டை மாடுபிடி வீரர்கள் பிடிக்காதீங்க.
மாட்டுக்கார மாட்டை பிடிச்சிட்டு போங்க. அடுத்த மாடு அவருக்கு அப்புறம்
மாட்டு மாட்டுக்காரன்
ஏய் கட்ட சொல்லு, கட்ட சொல்லு.
மாட்டை புடியா?
ஆரியா மாட்டுக்கார
ஆரியா மாட்டுக்காரரு.
ஏய் கட்ட சொல்லுங்க, மாடு விடுங்க.
நாங்க தான் சொன்னோம்ல போடக்கூடாதுன்னு.
இறங்கு, மாட்டை பிடி,
ஆமா, கட்டு மாட்டை
மாட்டை கட்டு.
பயமில்ல இருங்க. ஏய் தம்பி கட்டுங்க.
மாட்டுக்காரங்க மாட்டுக்கார மட்டும்தான் கட்டணும்.
கட்டுங்க.
மாடுபிடி வர வீரர்கள் வராதீங்க, வீரர்கள் வராதீங்க.
மாட்டை பிடி. யாரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. மாட்டை பிடிக்க.
எத்தனை கட்ட கட்டுங்க.
காட்டு பூச்சி மாட்டை புடிய. எதுக்கு அவரு வடத்துல வடத்துல போடுற மாட்டை இங்க கொண்டாந்து.
ரோப்பை விட்டு அவுட் விட்டுல வச்சு பார்க்கணும்.
மாட்டை இழுங்க.
மாட்டுக்காரன் எங்கப்பா?
ஏய், மாட்டை பிடிங்க. மாட்டுக்கார மாட்டை இறங்கு.
மாட்டை பிடிப்பா.
மாட்டை மாட்டை பிடி,
இழுத்துட்டு ஓடுறா, இழுத்துட்டு ஓடுறா, இழுத்துட்டு போங்க. இழு இழு, மாட்டை இழுயா, மாட்டை இழுயா.
மாட்டை இழு.
போ போ போ.
மாடு.
அதான் கூப்பிடுறேன்ல. ஆய், ரிவேஸ் மாடியாது.
வழி வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா.
அடாடாடா, ரிவேஸ் மாடுறா.
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் மட்டும் கட்டு.
அப்படிதான் ஒரு ஆள் மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு. போட்டோம் போட்டோம் போட்டோம். ஓ, திரும்பி வருது, திரும்பி வருது. பேருக்காது சொன்னல, சொன்னல, சொன்னல. பேருக்காது சைடுல, பேருக்காது சைடுல போச்சியா பேருக்காது. ஏ மாடு
மாட்டை பிடிச்சு கட்டுங்க.
ஓப்ப போட்டு கட்டியா மாட்டாங்க. பேருக்கார விட்டு கீழே இறங்கியா காட்டுவோம். அந்த மாடு வெளியேறட்டும், அந்த மாடு வெளியே. அந்த அந்த லேடிஸ் பக்கத்துல பேருக்காரையும் சாப்பிட்டீங்களாயா? ஏரியா ஏரியா ஆம்பளை ஆம்புலன்ஸ் வருது. என்னப்பா என்னப்பா சொல்றாங்களே கேளுங்கப்பா, சொல்றாங்களே கேளுங்க. அவுக்காதீங்க, மாத்த அவுக்காதீங்க. ஏ அவுக்காதீங்க, மாத்த அவுக்காதீங்க. மாத்த அவுத்தது.
ஏ ஒதுக்க ஒதுக்க.
ஆம்புலன்ஸ் என்ன சொல்றாங்களே கேளு.
இல்ல போயிடுச்சு போயிடுச்சு, அந்த ஆம்புலன்ஸ் போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாடு வருது, மாடு வருது.
ஏ ஒரு ஆள் மட்டும் கட்டு, ஒரு ஆள் மட்டும்.
மாட்டுக்காரர்
ஒரு ஆள் மட்டும் போதும்.
பொங்கல் வாழ்த்துக்கள். எத்தனை பேர் கட்டுவியா? தம்பி தம்பி இறங்குங்கப்பா, கொஞ்சம் பேர் கட்டி இறங்காங்க தம்பி, பேர் கட்டி இறங்கப்பா தம்பியா, கொஞ்ச நேரத்துக்கு. தம்பி பேர் கட்டி
நாங்க ரோப்பு வைக்கப்படாதுன்னு சொல்றோம்.
ரோப்ப உள்ள திணிச்சு வைக்க
அதிக பிரசித்தம் இல்லையா?
மச்சா, உள்ள திணிச்சு வைக்கிற உள்ள திணிச்சு வச்சா வைக்கட்டேன், உள்ள திணிச்சு வைக்கிறேன், கீழே வர நினைவு வரக்கூடாது.
ரோப்போட விடாதீங்கப்பா. மூங்கில் நாடு தேவன்பட்டி வடமாடு புகழ் செம்பன் ஆனந்த பூசாரி.
சீக்கிரம் அவுத்துருங்கப்பா,
மாட்டின் பெயர் மெண்டலா. அட ஐயா, மாட்டுக்கு பேரை பாரியா மெண்டல்.
சீக்கிரம் வெட்டி விடுங்க, சீக்கிரம் வெட்டி விடு,
பரிசு இல்லை, பரிசு இல்லை.
பரிசு இல்ல, பரிசு இல்ல மாட்டு. ஓகே,
பூமங்கலப்பட்டி கார்த்திக் மாடு. மாட்டுக்கு பேரு வாலாட்டிப்பா, வாலாட்டி. பூமங்கலப்பட்டி போலீஸ் கார்த்திக் மாடு.
நாங்க மட்டும் என்ன காலாட்டியா? அது வாழாட்டி, நாங்க மட்டும் என்ன காலாட்டியான்னு அவுத்து விடுப்போம்.
சீக்கிரம் அவுத்து விடுங்க
பூமங்கலப்பட்டி போலீஸ் கார்த்திக் மாடு.
தம்பி. பேர் கேட்கறீங்களா பக்கம் வந்துங்க, பேர் கேட்கற வெளியே வாங்க, பேர் கேட்டு தொங்காதீங்க.
வாலாட்டிக்கிட்டே வருது, பாத்துக்கோங்க.
ரெண்டு பக்கம் பேர் கேட்டு தொங்காதீங்க.
வாலாட்டிக்கிட்டே வருதுப்பா.
அப்புறம் ஆட்ரா ஒரு நிமிஷம் மாட்டுக்கு மாட்டு தூக்கிட்டு போ, அப்படியே முதல்ல தூக்கிட்டு போ.
டைகர் நல்ல தம்பி அவர்களுடைய காலை சுல்லன் குரூப் ரவுடி காலை வர்றது ரவுடி காலப்பா.
கொஞ்சம் மாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, சீக்கிரம் வருங்கப்பா, சீக்கிரம் அவுத்துடுங்க
சீக்கிரம் அவருங்க,
தம்பி, கொஞ்சம் வழி விட்டுருங்க. ஏ இந்த பேரிகேட்டு பக்கத்துல வந்து கேர்ஃபுல்லா இருந்துங்க. மேல பேரிகேட்டு தொங்காதீங்க,
சீக்கிரம் அவருங்கப்பா.
பேரிகேட்டை விட்டு மேலே ஏறிங்க. அவரு தம்பி அவுத்து விடுப்பா தம்பி, வெட்டி விடுங்க, வெட்டி விடு.
ஏய் தம்பி அவருங்கப்பா, சீக்கிரம், டைம் இல்ல.